உலகத்துக்குரிய ஐஸ்வர்யத்துக்கும் கர்த்தர் தருகிற ஐஸ்வர்யத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சிலுவையில் பெற்ற ஐஸ்வர்யத்துக்கும் உலகத்துல உலகத்தின் நிமித்தமா பெறுகிற ஐஸ்வர்யத்துக்கும் ரெண்டுத்துக்கும் என்ன இருக்கு? வித்தியாசம் இருக்கு. எதை பாவம், எது உங்களை ஆக்கினைக்குள்ள தீர்க்கும் அப்படின்னா உலகத்துக்குரிய ஐஸ்வர்யம். எது நமக்கு மேன்மைன்னு கேட்டீங்கன்னா கர்த்தரால் வருகிற ஐஸ்வர்யம். இப்ப கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கினார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் தருகிற ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டதுன்னா என் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும். சொல்லுங்க, என் குறைவுகள் எல்லாம், என்ன சொல்ல போனா தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும், நிறைவாக்கும். அப்படிதான் தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல போட்டிருக்கு. என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அது என்ன பண்ணிடும்? நிறைவாய் மாற்றிவிடும். இதுதான் தேவன் தருகிற ஐஸ்வர்யம். பணம் வச்சுட்டே இருப்பான், ஆனாலும் என்ன பண்ணுவான்? குறைபாட்டு. ஆனா இது குறை, அது குறை, இது குறை. அவன் வாங்குற பொருள்ல குறை, அவன் வீட்டில் வச்சிருக்கிற பொருள்ல குறை, அவன் வாழ்க்கையே குறை உள்ளதா இருக்கும். நிறைய பணம் வச்சிருக்கிறவன் ஓயாத சண்டை போட்டுட்டு இருப்பான். நிறைய சண்டை, நிறைய பணம் வச்சிருக்கிறவன் சமாதானமே இல்லாம இருப்பான். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தருகிற ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டதா இருக்குமா? சொல்லுங்க, எப்படிப்பட்டதா இருக்குமா? நிறைவா இருக்கும்.